வச்சிருந்தாங்க. பல ஆயிரம் வருஷங்களாக அந்த சிலை இருந்து விட்டது. நல்லடியார்கள் எல்லாரும் அதை அனு அனுமதிச்சு வந்துட்டாங்கன்னு சொல்ல இயலுமா அதை? அதனால வந்து மக்கள் வந்து மாறிக்கொண்டே இருப்பார்கள். அவங்க பல மாதிரி அவங்க சுயநலத்துக்கு பல அறியாமையினால பல வித முடிவெடுக்கக்கூடியவர்களா இருக்கிறார்கள். ரப்பு ஒருத்தன் தான், அப்படிலாம் செய்ய இல்லாத ஒருத்தன் அல்லாஹ் ஒருத்தன் மட்டும்தான், வஹி மட்டும்தான். அதனால வஹியை தவிர வேற எதுக்கு நம்ம பாதுகாப்பு இல்லை என்ற அடிப்படையில் தான் நாம இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம். இது இன்னைக்கு எடுத்த நிலைப்பாடு கிடையாது. இருபத்தைந்து ஆண்டுகளாக எங்களுடைய நிலைப்பாடு Quran சொன்னா மட்டும்தான், அதுல எந்த ஒரு மாற்ற கருத்தும் வந்தது கிடையாது. என்ன மைக்கு கேமரா தான் ஆயிடுச்சோ?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் Ahmed பாஷா. நான் திருச்சியிலிருந்து வந்திருக்கிறேன். தற்பொழுது தாயிஃப் நகரிலே மருத்துவத்துறையில ஆடியாலஜிஸ்டாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய கேள்வி இரு சகோதரர்களுக்கும், ஒவ்வொரு வருடமும் நிசாப் இருந்தால் ஜகாத் கொடுக்க வேண்டும் என்பது கருத்து வேறுபாடு இல்லாத செய்தி. ஆனால் கொடுத்த பொருளுக்கே மீண்டும் மீண்டும் வருடா வருடம் கொடுக்க வேண்டுமா என்ற கேள்வி எழும்போதுதான் விவாதத்துக்கே இடம் வருகிறது. இந்த அடிப்படையில் நான் வைக்கும் கேள்வி,
ஒரு நிமிஷம் சொன்னீங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் தான் கேட்கணும். நீங்க இன்னொரு கேள்வி இருந்தா ஒரு கேள்வி யார்ட்டையா கேட்டுருங்க, இன்னொரு சகோதரர் கேட்க சொல்லுங்க. வாசலை திறந்தா எல்லாம் ரெண்டு ரெண்டு கேட்பாங்க. நீங்க ஒரு ஆள்கிட்ட யாரோ ஒரு ஆள்கிட்ட கேளுங்க.
சரி, இந்த கேள்வியை நான் சகோதரர் PJ அவர்களுக்கு முன்வைக்கிறேன்.
உங்களுக்கு அறிவி
திருமதியிலே இடம்பெற்றிருக்கும் ஐநூத்தி எண்பத்தி ஒன்றாவது Hadhees, அதாவது அனாதைகளின் சொத்தை சொத்து பற்றிய Hadhees. அனாதைகளின் சொத்துகளுக்கு ஒருவர், ஹதீஸை படிக்கிறேன், அறிவிப்பாளர் அம்ரு பின் ஷுஐப். அனாதைகளின் சொத்துகளுக்கு ஒருவர் பொறுப்பேற்றால் அதை வியாபாரத்தில் முடிவு முதலீடு செய்யட்டும், அவ்வாறு செய்யாமல் விட்டு வைத்தால் ஜகாத் அதனை சாப்பிட்டு விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள் என்ற Hadhees. இதிலே நான் புரிந்து கொண்டது என்னவென்றால், ஜகாத் அந்த சொத்தினை சாப்பிட வேண்டும் என்றால் கொடுத்த பொருளுக்கே மீண்டும் மீண்டும் ஜகாத் கொடுக்க வேண்டும். இதைத்தான் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். இதை சரியா என்பதை நீங்கள் விளக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த Hadhees சஹீஹானதா அல்லது லைஃபானதா என்பதையும் நீங்கள் சேர்த்து சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது இந்த அனாதைகள் சொத்துக்கு வந்து அனாதைகள் சொத்து உங்களிடத்தில் இருந்தால் அதை வந்து நீங்க வியாபாரத்தில் ஈடுபடுத்துங்க. அனாதைகள் சொத்து உங்கள்கிட்ட இருந்தா அதை வர்த்தகத்தில் ஈடுபடுத்துங்க, இல்லைன்னா ஜக்காத்து கொடுத்து அழிஞ்சிரும் அப்படின்ற ஒரு Hadhees இருக்குது. இந்த ஹதீஸுடைய கருத்தை வைத்து பார்த்தால் ஒரு தடவை கொடுத்தா எப்படி அழியும்? ஒரு லட்ச ரூபா அனாதை சொத்து இருக்குது, ஒரு தடவை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருவோம், தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா அவர்கிட்ட இருக்கத்தானே செய்யும். அப்படிங்கிற ஒரு அடிப்படையில வந்து வருஷ வருஷம் கொடுத்தா குறையும், தொண்ணூத்தி ஏழரை இன்னும் கொஞ்சம் குறையும், இன்னும் கொஞ்சம் குறையும், இன்னும் கொஞ்சம் குறையும். அப்ப இந்த ஹதீஸுடைய கருத்து என்ன சொல்லுதுன்னு கேட்டா வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிறதான் சொல்லுதுங்கிறாங்க. இதுல இரண்டு விஷயங்கள் அதுல இருக்கிறது. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த Hadhees வந்து சரியான Hadhees கிடையாது. இது ஹதீஸ்களை அறிஞர்கள் அனைவராலும் தூக்கி வீசப்பட்ட ஆதாரமாக கொள்ளக்கூடாத ஒரு செய்தி. இதை நூர் முகமது பாக்கவி அவர்கள் நமக்கு மறுப்பு எழுதின அந்த நூல்ல கூட மூன்று ஹதீசுகள் அது பலவீனமானது என்று இவங்க சொல்லியிருக்கிறாங்க ஏகத்துவத்துல. அது பலவீனமானதுதான் அப்படின்னு சொல்லி அவர் கூட என்ன செஞ்சிருக்காருன்னா, அனாதையின் சொத்தை வியாபாரத்தில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற நபிமொழி பலவீனமானது அப்படின்றத அவங்க கருத்துப்படி அது பலவீனமானது. இப்ப அனாதை சொத்தை வியாபாரத்தில் ஈடுபடுத்துங்க, இல்லைன்னா ஜக்காத்து சாப்பிட்டு விடும் என்பதை அவங்களும் அதை ஆதாரமா சொல்ல மாட்டாங்க, நம்மளும் சொல்ல மாட்டோம். எல்லா ஹதீஸ்களை அறிஞர்களும் அதை வந்து தள்ளிடுறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். அதனால அதனுடைய அறிவிப்பாளருக்குள்ள போக வேண்டாம். இரண்டாவது எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதனுடைய கருத்தே தப்பா இருக்கிறது. என்ன கருத்து தப்பா இருக்குன்னு கேட்டா, இப்ப வியாபாரத்துல ஈடுபடுத்தினா நஷ்டம் வராது, அதான் அழியாதுங்கிறாங்க. ஜக்காத்து கொடுத்தா அழிகிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவது ஆகலாம். வியாபாரத்துல ஈடுபடுத்தினா நஷ்டம் ஏற்பட்டு அடுத்த வருஷம் கூட அழிஞ்சிடலாம். வியாபாரம் என்பது லாபம் வரக்கூடியது, நஷ்டமும் வரக்கூடியது. இப்ப வியாபாரத்துல ஏற்படுத்துங்க, அப்பதான் அனாதைகளுக்கு சேஃப்டின்னு சொன்னீங்கன்னா, ஆனா வியாபாரத்துல பண்ணிட்டு ஒரு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் பத்தாயிரம் ரூபாய் ஆக்கிடுவான் ஒருத்தன். சரி, ஆக்காட்ட கூட என்ன செய்வான்னு கேட்டா அவன் ஆயிருச்சுன்னு சொல்லுவான். அந்த அனாதை ஏமாத்த நினைக்கிறவன், நான் என்னப்பா பண்றது, உங்க அத்தா ஒரு லட்சம் ரூபாய் தான் கொடுத்தாரு, நான் தொழில போட்டேன் போயிடுச்சுன்னா அதுக்கு நான் நான் பொறுப்பா அப்படின்றான். அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ஏன் அனாதைகளை ஏமாத்துறதுக்குரிய வாசலை வந்து இது திறந்து விடுது. கருத்தும் சரியில்லை, Hadhees அறிவிக்கிற ஆட்களும் சரியில்லை, அதனுடைய கருத்தை எடுத்து பார்த்தாலும் அது ஒரு நல்ல ஒரு கருத்தாக தெரியல. இன்னும் சொல்ல போனா ஒரு குழந்தை அனாதை, அந்த சொத்துக்கு சொந்தக்காரன் அனாதை ஆயிட்டான். அந்த அனாதைங்கிறவன் யார் அனாதைன்னா பருவ வயசுக்கு கீழே தான் அனாதை. இஸ்லாமிய சட்ட பிரகாரம் நான் எனக்கு எங்க வாப்பா இல்லைன்னா அனாதையா? அனாதைன்னு சொல்ல இயலாது. வாப்பா இல்லாதவன் அனாதை கிடையாது. அந்த வயசுல வாப்பா இல்லாம இருக்கணும். அந்த பருவ வயசு கீழே தகப்பன் இல்லாம இருந்தா தான் ஒருத்தர் அனாதை. பருவ வயசு கீழே உள்ளவர் வந்து அவருடைய சொத்தை நீங்க எடுத்து வியாபாரத்துல போறாங்க, அவருடைய சம்மதம் வேணும். அவர் சம்மதிக்கிற வயசு ஒண்ணு அடையல, எப்படி இன்னும் அதை வந்து நீங்க எடுத்து நீங்க எப்படி பண்ணுவீங்க? ஆள் இல்லாத மாதிரி, அவர் சீன்ல ஆள் இல்லாத மாதிரி தான். அவர் பருவம் வந்து சம்மதம் கொடுத்தா தான் அவர் சொத்தை நீங்க வியாபாரத்துல போடணுமா போடக்கூடாதா, எந்த மாதிரி வியாபாரத்துல போடலாம், அது டிசைட் பண்ணுவாரு. அவங்க தகப்பனாரே அது உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனா வேண்டாம், அது ஒரு கிரவுண்ட் இருக்கும், இந்த தொழில நீ போட்டுக்க அப்படின்னு சொன்னா அது கொடுத்தவருடைய முடிவுண்டு ஆயிடுது. அப்படி நிறைய அந்த Hadhees எடுத்து பாத்தீங்கன்னா கருத்துல குழப்பம் இருக்கிறது, அது இஸ்லாமிய அடிப்படையை தகர்க்கிறதா இருக்கிறது, அது போக வந்து அறிவிப்பாளர்கள் சரியில்லாம இருக்கிறாங்க. அதனால அனாதை அது போக அதெல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்தாலும் சரி, அதனால வருஷ வருஷம் கொடுக்கறது வருமானா வராது. ஏன்னு கேட்டா ஆறு மாசத்துக்கு ஒருத்தர் கொடுத்தா இன்னும் சீக்கிரம் அழிஞ்சிரும். அதை நல்ல அர்த்தம் வர்றதா இருந்தா ஜக்காத்து கொடுத்து அழிஞ்சு விடும் அப்படிங்கிறீங்கல்ல, வருஷ வருஷம் கொடுத்தால் இருபத்தஞ்சு வருஷத்துல அழியும் என்றால் ஆறு மாசத்துக்கு ஒருக்கா கொடுத்தா பன்னெண்டு வருஷத்துல அழிஞ்சு போயிடும். மூணு மாசத்துக்கு ஒருக்கா கொடுத்தா ஆறு வருஷத்துல அழிஞ்சு போயிருமா இல்லையா? அப்ப அதை வச்சுக்கிட்டு நான் சொல்லலாம், எப்படி சொல்லலாம்? இல்ல இல்ல வருஷ வருஷம் கிடையாதுங்க, அழிஞ்சிரும்னு சொல்றாங்க.
மூணு மாசத்துக்கு ஒருக்கா தான் கொடுக்கணும் அதுல இருந்து வழங்குது அப்படின்னு கூட ஒருத்தர் சொல்லலாம். இந்த வருஷ வருஷம்ங்கிறத கொண்டே அதுல கொண்டே நுழைப்பதற்கும் அதுல என்ன இல்லை, எந்த விதமான கிரவுண்டும் இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் பதில் வந்து பலவீனமானதுங்கிறது தான். ரெண்டு தரப்பாரும் ஒத்துக்கொட்ட பலவீனமான விஷயம், அதை வச்சு நம்ம ஆதாரம் எழுப்பக்கூடாது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் பெயர் முகமது ரிஸ்வான், கோவையிலிருந்து வந்து வருகை தந்திருக்கிறேன். என்னுடைய கேள்வி பி Jainul Abdeen இடம். கேள்வி என்னன்னு சொன்னா, நேற்றைய தின விவாதத்திலே நீங்கள் இரண்டு சாராரும் ஒரு Hadhees ஐ பலவீனம் என்று சொல்வதற்கு ஒரு காரணத்தை சொன்னீங்க. என்ன காரணம்? ஹாரிஸ் என்று சொல்லக்கூடியவர் ஒரு Hadhees இலே இடம்பெறுகிறார், அவர் பொய்யராவார். பொய்யராக இருப்பதன் காரணத்தினால் அவருடைய Hadhees ஐ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது ஒரு சான்றா, ரெண்டு பேரும் வந்து ஒத்துக்கொண்ட ஒரு காரணம், ஒத்துக்கொண்ட ஒரு சான்று. ரெண்டு பேரும் ஹாரிஸ் பொய்யர், அதனால ஏற்றுக்கூடாது. அப்ப நேற்றைய விவாதத்திலே பி Jainul Abdeen ஆகிய நீங்கள் நூர் முகமது பாக்கி இதுக்கு முன்னாடி ரெண்டு புஸ்தகங்கள் எழுதியிருக்காரு. அந்த ரெண்டு புஸ்தகங்கள்ல அதாவது ஜக்காத் சம்பந்தமா அறுபதற்கும் மேற்பட்ட தவறுகளை நாங்கள் கண்டெடுத்திருக்கிறோம். இந்த வாசகத்தை குறிப்பிட்டு சொன்னீங்க. அப்ப இந்த அறுபது தவறுகளை வந்து இப்ப சுட்டி காட்ட முடியாது. இருக்கக்கூடிய நேரத்துல அறுபது தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய அவசியமும் இல்ல. சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு இந்த மாதிரி இங்க பாரு தவறு பண்ணிருக்காங்க அப்படின்னு எடுத்து சுட்டி காட்டுங்க. அப்படி நீங்க சுட்டி காட்டலன்னு சொன்னா நீங்க பொய்யர், அவர் மேல போய் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும். நேத்துல காலையில இருந்து நைட் வரைக்கும் நீங்க செஞ்ச விவாதத்தை எதுவுமே நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். பொய்யர்களுடைய கூற்றை ஏற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி அவர் பொய்யர் என்று வைத்துக் கொண்டால், அவர் பொய்யர் என்று நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள் என்று சொன்னால், நேற்று காலையிலிருந்து நைட் வரைக்கும் பேசுனதும் ஒரு இப்போ காலையிலிருந்து நைட் அவர் பேச போறதையும் ஒண்ணுமே நாங்க ஏத்துக்க மாட்டோம், ஏத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொய்யர்களுடைய கூற்றை ஏற்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தரவில்லை. எனவே அவர் பொய் சொல்லியிருக்கிறார், இருட்டடிப்பு செய்திருக்கிறார். குறிப்பாக சொன்னீங்க கால பாலுகும் என்று வரக்கூடிய அந்த வாசகத்தை வெட்டிட்டு சொன்னாரு. இந்த மாதிரியான குறைகளை வச்சிருக்கீங்க. அந்த குறைகளை ஒரு சாம்பிளுக்கு ரெண்டு மூணு போட்டு நிரூபிச்சுட்டேங்கன்னு சொன்னா அவர் பொய்யர் என்பதை ஓகே, நீங்க அவர் பொய்யரா அல்லது நீங்க பொய்யரா என்பதை மக்களிடத்திலே நிரூபிக்கவும். ஏனென்றால் உண்மையாளர்களுடைய கூற்றை தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று தெரிவித்து இதை கேள்வியாக உங்கள் முன் வைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்பு சகோதரர்களே, இது அதனால அந்த ஒரு அளவுகோலை வச்சு அவர் கேட்கிறாரு. ஆனா அந்த அளவுகோல் அப்படி அர்த்தம் கிடையாது. நான் அதை விளக்குறதுக்கு இப்ப டைம் இல்லை. வழங்குதா? ஒரு பொய்யருடைய அறிவிப்பை ஏற்றுக்கூடாது கூடாது என்பதற்கும் உண்மையிலேயே நானும் அவரை பொய் சொல்லியிருக்கோன்னு வைங்களேன், அவங்க சொல்லக்கூடிய நல்லதை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறதுக்கு வேறுபாடு இருக்கு. அந்த டாபிக் நான் போக வேண்டாம். இருந்தா அதனால ஏத்துக்கிற மாட்டோம் ஏத்துக்கிறோம்னு முடிவுக்கு நீங்க வராதீங்க. அது ரொம்ப விரிவாக விவரம் அலச வேண்டிய ஒரு மேட்ரு. அதே நேரத்தில் வந்து நான் வந்து அப்படி அவதூறா பொய்யாவெல்லாம் சொல்ல கிடையாது. அவர் சொன்ன தவறுகள்ல நானே சிலதை சுட்டி காட்டி இருக்கிறேன். அதுல ஒன்னு என்ன சுட்டி காட்டினேன், ஷாஃபி இமாம் அவர்கள் வந்து லா வக்தலஹு கைருஹு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து அர்த்தம் செய்யும் பொழுது ஒரு தடவை அந்த விளை பொருளுக்கு ஜக்காத்து கொடுத்து விட்டால் இனி எந்த நேரத்திலும் அதுக்கு ஜக்காத்து கிடையாதுன்னு சொல்லி ஷாஃபி இமாம் சொன்னதாக அவங்க எழுதியிருக்கிறாங்க. அப்படி அந்த சொல்லுக்கு அந்த அர்த்தம் கிடையாது, அதுக்கு சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிறத பகிரங்கமாக நான் வந்து என்ன நேத்து ஒன்னு சுட்டி காட்டியிருக்கிறேன். அதே மாதிரி வந்து ஒரு செய்தி நாட்டு மக்கள்கிட்ட ஒரு சகோதரர் கேட்டாரா இல்லையா, கோரி முகமது கேட்ட மாதிரி நாட்டு மக்கள்கிட்ட ஒரு செய்தி பரவலாக நீண்ட காலம் இருந்து விடுமையானால் அதை ஏத்துக்கிறேன்னு அதுக்கு ஆதாரம்லாம் கேட்கக்கூடாது அப்படின்பதுதான் Hadhees கலையுடைய விதி அப்படின்னு அவர் எழுதியிருந்தாரு. அப்படி இல்ல, கால பாலுகும் சிலர் அப்படி சொல்லுகிறார்கள், அதுல ஒரு வாசகம் இருக்குது. அந்த சிலர் சொல்லுகிறார்கள்ங்கிறத மட்டும் அது முன்னாடி போட்டு தான் அந்த செய்தியை வருது. அதை மட்டும் வசதியா அவர் வெட்டி இருக்கிறார். வேணும்னா அதை வெட்ட முடியும், இந்த ஒரு சொல்லு மட்டும் திடீர்னு மறையாது, அதனால வேணும்னு தான் செஞ்சிருக்கிறாருங்கிறத நேத்தே நான் நினைஞ்சிருக்கிறேன். ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு ஆதாரத்துக்கு நான் சொல்லி இருக்கிறேன். அது மாதிரி சொல்வதாக இருந்தால், இன்னொன்னு சொல்வதாக இருந்தால், இப்ப வந்து நேத்து கூட ஒண்ணு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை பயன்படுத்தி ஒரு செய்தியை சொன்னார். என்ன சொன்னார்னு கேட்டா, அந்த அது அது வரலாற்று செய்தி, வரலாற்று செய்தின்னு வேற சொல்லிக்கிட்டார். என்ன வரலாற்று செய்தி? அதாவது அவர் சொல்றாரு, இப்னு